உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ஜுனா அணிக்கு சோகம். யாழ் மாநகர சபைக்கான கௌசல்யாவின் வேட்புமனு நிராகரிப்பு. சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி. நிர்வாணமாக்கப்பட்டாரா தேசபந்து தென்னகோன்? யூடியூப் பார்த்து தனக்குத்தானே அறுவை சிகிச்சை செய்த இளைஞன் இறுதியில் நேர்ந்த சோகம். லண்டன் விமானங்கள் ரத்து. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விடுத்த முக்கிய அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
யாழ் மாநகர சபைக்கான ஞானப்பிரகாசம் சுலக்சன் மற்றும் நரேந்திரன் கௌசல்யா ஆகியோரின் சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் யாழில் வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு தொடர்பாக வெளியான உத்தியோகபூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ் மாநகர சபைக்கான தமிழ் மக்கள் கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளின் வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபைக்கான வேட்பு மனுக்களில் அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் சட்டத்தை நாட உள்ளதாக கட்சி தலைமைகள் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பில் பதில் காவல்துறை மாதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்புல்கொட பகுதியில் பௌத்த விகாரிகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது பௌத்த விகாரிகளுக்கு சொந்தமானவை என கூறப்பட்ட நிலங்கள் தொடர்பான பத்திரங்களை வெளியிட்ட துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, இம்புல்கொட மற்றும் மாகோல பகுதிகளில் உள்ள நிலங்கள் 2012இல் வாங்கப்பட்டு 2023இல் விற்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இகல இம்புல்கொடவில் மஹிந்த ராஜபக்ஷ ஆன்மீக அறக்கட்டளையின் கீழ் 2012இல் 5 லட்சத்திற்கு வாங்கப்பட்ட ஒரு நிலம் 10 மில்லியனுக்கு விற்கப்பட்டுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை அந்த நிலத்தின் உரிமையாளர் தங்காலை கால்டன் ஹவுஸை சேர்ந்த சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ஷ என்றும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நில ஒப்பந்தங்கள் தொடர்பான விசாரணைகளில் பத்திரங்கள் வரையப்பட்டு அலரி மாளிகையில் கையொப்பமிடப்பட்டு 2023ஆம் ஆண்டு நுகேகொடையில் வசிக்கும் ஒருவருக்கு மாற்றப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளதாகவும் தொழிலாளர் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பௌத்த விகாரிகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த மஹிந்த ஜெயசிங்க அந்த நிலங்கள் சாதாரண குடிமக்களுக்கு சொந்தமானது என்று கூறும் பத்திரங்களை சமர்ப்பித்துள்ளார். இதன்படி அசல் உரிமையாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகளால் பிரச்சினைகள் எழுப்பப்பட்டதால் நிலங்களின் உரிமை குறித்து விசாரிக்க தாம் அந்த நிலங்களுக்கு சென்றதாகவும் துணை அமைச்சர் மேலும் கூறினார்.
இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்தவொரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன் நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவார் என்று சட்டத்தரணி சானக அபயவிக்ரம தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 20 நாட்கள் தலைமறைவாக இருந்த பின்னர் தேசபந்து தென்னகோன் கடந்த 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அதன்பின் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் வழக்கறிஞர் சானக அபயவிக்ரம கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்தவொரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன் நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவார். அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட இலங்கை முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கும் அது நடந்திருக்கலாம். ஏனைய கைதிகளைப் போலவே குறைந்தபட்ச வசதிகள் சிறைக்குள் தேசபந்துவிற்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கும். மேலும் சீமெந்து தரையில் உறங்க வேண்டியிருக்கும் என்றும் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் பாய் அல்லது மெத்தை பெற முடியும் என்றும் சானக அபயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஆக்ரா பகுதியில் உள்ள மதுரா என்ற கிராமத்தில் இளைஞர் ஒருவர் யூடியூப் காணொலிகளை பார்த்து தனக்குத்தானே அறுவை சிகிச்சை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞனுக்கு அடிக்கடி வயிற்று வலி ஏற்படுவதன் காரணமாக அவருக்கு முன்னதாக ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இருந்தும் அவருக்கு வயிற்று வலி குறைவடையவில்லை. வைத்தியசாலைக்கு சென்று தீர்வு கிடைக்காத காரணத்தால் அவர் தனக்குத்தானே அறுவை சிகிச்சை செய்து கொள்ள தீர்மானித்துள்ளார். இதற்காக யூடியூப் மற்றும் இணையதளங்களில் அறுவை சிகிச்சை செய்யும் காணொலிகளை பார்த்து வயிற்று வலியுடன் தொடர்புடைய குறிப்புகளை தேடி கண்டறிந்துள்ளார். அத்தோடு அறுவை சிகிச்சை செய்யும் முறையையும் காணொலியில் பார்த்துவிட்டு தனது வீட்டின் அறைக்கு சென்று கதவை மூடிவிட்டு அறுவை சிகிச்சை செய்யும் கத்தியால் தனது வயிற்றில் 7 சென்டிமீட்டர் அளவிற்கு கீறியுள்ளார். எதிர்பாராத விதமாக அவரது வயிற்றில் கத்தி ஆழமாக வெட்டியுள்ளது. இதனால் அவருக்கு ரத்தம் வந்துள்ளது. இதனை சரி செய்ய முயன்ற குறித்த இளைஞர் வெட்டப்பட்ட இடத்தில் தையலிட்டுள்ளார். தவறான முறையில் தையலிடப்பட்டதன் காரணமாக ரத்தம் அதிகமாக வெளியேறியுள்ளது. இதனால் அச்சமடைந்த அவர் கூச்சலிட்டதாகவும் பின்னர் வீட்டில் இருந்தவர்கள் குறித்த இளைஞனை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த இளைஞன் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்து ஒன்று காரணமாக பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதால் இன்று கொழும்பிலிருந்து லண்டன் புறப்பட இருந்த 2 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் லண்டனுக்கு இன்று மதியம் 12:50 மணிக்கு புறப்பட இருந்த UL 503 விமானம் மற்றும் மற்றொரு விமானமான UL 504 விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகளின் சிரமத்திற்கு மன்னிப்பு கோரியுள்ள ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹீத்ரோ விமான நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டவுடன் லண்டனுக்கு விமானங்கள் மீண்டும் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதவி தேவைப்படும் பயணிகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வாடிக்கையாளர் மையத்தை 1979 அல்லது 0094 117 77 1979 அல்லது 0094 744 44 1979 என்ற இலக்கங்களினூடாக தொடர்பினை ஏற்படுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இல்லையெனில் அருகிலுள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அலுவலகம் அல்லது அவர்களின் பயண முகவரை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அர்ஜுனா அணிக்கு சோகம். யாழ் மாநகர சபைக்கான கௌசல்யாவின் வேட்புமனு நிராகரிப்பு. சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி. நிர்வாணமாக்கப்பட்டாரா தேசபந்து தென்னகோன்? யூடியூப் பார்த்து தனக்குத்தானே அறுவை சிகிச்சை செய்த இளைஞன் இறுதியில் நேர்ந்த சோகம். லண்டன் விமானங்கள் ரத்து. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விடுத்த முக்கிய அறிவிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.